ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு பகுதிக்கு போனப்போ பார்த்தீங்கன்னா ரவுண்டானாவுக்கு நடுவில் ஒரு அண்ணன் வந்து பேரிகேடு பக்கத்தில் யாரோ இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சரின்ட்டு போய் பார்த்தேன். அங்கே ஒரு அண்ணன் வந்து உட்காந்துட்டு கையில் ஒரு பேக் வச்சுக்கிட்டு இருந்தார். அவர் கிட்டக்க போயிட்டு ஏன் இப்படி உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு யாருமே இல்லைப்பா, தனிமையில் தான்ப்பா இருக்கேன், எனக்கு நைட்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது, பகலும் ஒரே மாதிரி தான்ப்பா இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன்டா வாழ்கிறோம், செத்தரலாம் போல் இருக்குது, சாவுறதுக்கும் எனக்கு தைரியமும் இல்லைப்பா, அதனால் ஏதோ எப்போ எது நடந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு என் காலத்தை இப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கேன்ப்பா. இந்த நிலமை வேறு யாருக்கும் வரக்கூடாதுப்பா, யாருமே யாரையும் தனியாக விட்டுறாதீங்கப்பா, தனிமை வந்து ரொம்ப கொடுமையான விஷயம்ப்பா, யாராலையும் தனியாகவே இருக்க முடியாது, டெய்லி பார்த்தீங்கன்னா மரண வேதனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கப்பா அப்படின்னு சொன்னார். அண்ணா கவலைப்படாதீங்கண்ணே, எல்லாருக்கும் மனிதனுக்கு கஷ்டம் வரும், அதை கடந்துட்டோம்னா எல்லாம் சரியாயிடும்ண்ணே அப்படின்னு சொன்னேன். சரிப்பா, உங்களால் முடிஞ்சால் ஏதாவது உதவி பண்ணுங்கப்பா, சாப்பிடவே இல்லை, பசிக்குதியா, கண்ணெல்லாம் அடைக்குதியா அப்படின்னாரு. சரின்ட்டு அவர்கிட்ட ஒரு சாப்பாடை கொடுத்துட்டு, அண்ணா இந்த குளூரில் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இது பெட்ஷீட்லாம் எதுவும் வச்சுருக்கீங்களா என்னத்துக்கு, இல்லைப்பா அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு அவர்கிட்ட ஒரு பெட்ஷீட்டை போத்தி விட்டுட்டு வந்தேன். இது போல் பார்க்குற நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு உதவியை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.